முழுமையாக நம்புகின்றேன். ஆக மாணவர்களுடைய சேர்க்கையை உயர்த்துவது நம்மளுடைய மிக முக்கியமான பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கின்றது. மாணவர்கள் சேர்க்கை ஏதோ தொடக்க கல்வித்துறைக்கு மட்டும் உரியதா என்று பார்த்தால் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பிற்கு உரிய பள்ளிக்கல்வித்துறையினுடைய அனைத்து வகுப்புகளுக்கும் அனைத்து பள்ளிகளுக்கும் இது பொதுவானதாக அமைகின்றது. குறிப்பாக ஒரு சில நேரங்களிலே ஒரு குற்றச்சாட்டு உண்டு. நான் தொடக்க கல்வி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் உங்களோடு பேசுகின்ற பொழுது உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களுடைய சேர்க்கையை பற்றி பெரிதாக கவலை கொள்வதில்லை, அக்கறை கொள்வதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த பத்து ஆண்டுகளாக தொடக்க கல்வித்துறையில் புதிய ஆசிரியர் நியமனம் இல்லை என்பதே மிக முக்கியமான வலுவான ஒரு குற்றச்சாட்டு. இன்னும் சில வாரங்களில், இரண்டு வாரங்களுக்கு பிறகு நம்மளுடைய தொடக்க கல்வித்துறையை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு புதிய ஆசிரியர்களை நாம் தொடக்க கல்வியில் நியமிக்க உள்ளோம். அவர்களுக்கான தேர்ச்சி முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன, தரமெண் வெளியிடப்பட்டுள்ளது. அவர்களுக்கான கலந்தாய்வு, நம்மளுடைய ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு, குறிப்பாக செகண்ட் கிரேட் டீச்சர் இடைநிலை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு முடிந்த உடனடியாக நாம் புதிய ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு ஆரம்பிப்பதற்காக உள்ளோம். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலே தொடக்க கல்வித்துறையில் மட்டும் சுமார் இரண்டு லட்சம் ஆசிரியர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள்.
ஐம்பதுனா எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிடுறாங்க.
இன்றைய தேதியில் அரசு பள்ளியில் சுமார் ஒரு லட்சம் ஆசிரியர்கள் மட்டுமே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர்.
அறுபதுக்கே தான் நிறைய காலியாக இருக்கு.
ஒரு லட்சம் ஆசிரியர்களை நாம் இழந்திருக்கின்றோம் என்று சொன்னால் ஒரு லட்சம் ஆசிரியர்களுக்கு இணையான மாணவர்களை இழந்திருக்கின்றோம் என்று பொருள். ஆக மாணவர்களுடைய எண்ணிக்கையை தக்க வைக்காமல், மாணவர்களுடைய எண்ணிக்கை கூட்டாமல் நாம் தொடக்க கல்வித்துறையில் புதிய ஆசிரியர் பணி நியமனம் இல்லை என்று சொல்வது நம்மை நாமே குறைபட்டுக் கொள் குறை சொல்வதற்கு சமமாக மாறிவிட முடியும். ஆகவேதான் தொடக்க கல்வித்துறையிலேயே மாணவர்களுடைய எண்ணிக்கை உயர்த்துவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்ததனுடைய விளைவு இன்று ஏறத்தாழ ஒரு மூன்றரை லட்சம் மாணவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் என்று கருத வேண்டியிருக்கின்றது. அதற்காக நான் பாராட்டுகின்றேன். தொடக்க கல்வித்துறையில் அதிகமான மாணவர்களை சேர்க்கின்ற பொழுது, தக்க வைக்கின்ற பொழுதுதான் உயர்நிலை பள்ளியில், மேல்நிலை பள்ளியில் மாணவர்களுடைய எண்ணிக்கை கூடுவதற்கு வாய்ப்பு அமைகின்றது. இந்த ஃபீடர் கேட்டகரின்னு சொல்றாங்க பாருங்க, இவர்கள் இல்லாமல் தொடக்க கல்வித்துறை இல்லாமல் உங்களால் உயர்நிலை பள்ளிகளையும் மேல்நிலை பள்ளிகளையும் கற்பனையில் கூட எண்ணி பார்க்க முடியாது. ஆக தொடக்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை கூட்டுவதோடு மட்டுமல்லாமல் இவர்களுடைய தரத்தினை, இவர்களுடைய கற்றல் அடைவுகளை முன்னேற்றம் செய்வதற்கு நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் முழுமையாக தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
கடந்த வாரம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதன்மை செயலர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் வழக்கத்திற்கு மாறாக ஒட்டுமொத்த மாவட்டங்களும் இணைந்து ஆய்வு பணி என்கின்ற ஒரு பணியை நிறைவேற்றாமல் ஒவ்வொரு மாவட்டமாக தனித்தனியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு மரியாதைக்குரிய அரசினுடைய முதன்மை செயலர் அவர்களும் மாவட்டத்தில் பள்ளிகளுடைய தேர்ச்சி,
லைவ் ஓடும். அது லைவ் போட்டிங்கன்னா லைவ் இதில்
லைவ் லைவ்ல போயிட்டு
குறிப்பாக அரசு
இதில் ஃபேஸ்புக்கில் ஓடுமா?
லைவ்ல ஓடிட்டு இருக்கு.
பள்ளிகளுடைய தேர்ச்சி எவ்வாறு இருக்கின்றது, கட்டமைப்பு
ஃபேஸ்புக்கா இது
இந்த யூடியூப்ல
எவ்வாறு இருக்கின்றது, அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் எவ்வாறு இருக்கின்றது,
யூடியூப்லையா? சேனல் வைக்க சேனல் வச்சுருக்கீங்களா?
அப்படியே பிடிச்சிக்கங்க.
அந்த பள்ளிகள் கூடுதலான கட்டடங்கள் கழிப்பிட வசதிகள் தேவைப்படுகின்றதா இல்லையா, அந்த
கையை வலிக்கும் போது சொல்லுங்க, என்கிட்ட கொடுத்துருங்க. கையை வலி கையை வலிக்கும் போது என்கிட்ட கொடுத்துருங்க.
ஃபோன் வருது, முருகன் அடிக்கிறான்.
பள்ளியினுடைய மாணவர் சேர்க்கையில் அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன் இருக்கின்றார்களா இல்லையா என்ற பல்வேறு காரணிகளை ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள்.
நீங்கள் அடிங்க முருகனுக்கு. நல்லா அப்புறம் லைவ் போயிடும்.
நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், உங்கள் பள்ளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி வயது குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த பள்ளி வயது குழந்தைகளை பள்ளி சூழலுக்கு கொண்டு வருவது மிக மிக அவசியமானதாக இருக்கின்றது. நாம் வெறும் நான்கு லட்சம் மாணவர்களை சேர்த்து விட்டோம் என்பதற்காக, சேர்த்து விடப் போகின்றோம் என்பதற்காக மகிழ்ச்சி கொள்வதற்கான தருணம் இது இல்லை. இது ஒரு ஆரம்பமாக நாம் வேண்டுமென்றால் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். மாறாக நான்கு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் மாணவர்களை நீங்கள் சேர்க்கின்ற பொழுது மட்டும்தான் வருட வருடம்
இங்கே கூப்பிட்றாரு.
இந்த முருகன் யார்?
தொடக்க கல்வித்துறையில் படித்து பட்டம் பெற்று இந்த டென்த் தேர்வு எழுதி அதையும் தாண்டி
ஜிகேடின்னு ஒரு முருகன் வச்சுருக்கேனே, அது நம்பர் என்ன நம்பரு? எழுபதுன்னு ஆரம்பிக்குதா?
ம் திரும்ப அடிங்க.
போட்டித் தேர்வுகளுக்கு
முருகன் முருகன் முருகன்
போட்டித் தேர்வுகளுக்கு தே- தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு கூட நம்மால்
ஏன் வழி தெரியாம அடிக்கிறாங்க?
நம்பர் சொல்லுங்க சார், அவர் நம்பரு.
அதிகமான எண்ணிக்கையிலே வேலை வாய்ப்புகளை வழங்க முடியாத நிலையில் இருக்கின்றது என்று சொன்னால், உங்களுடைய கவனத்திற்கு, உங்களுடைய பார்வைக்கு, உங்களுடைய பள்ளியினுடைய எல்லைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு
ஆ சார் வணக்கம். வணக்கம் சார், எங்கே இருக்கீங்க?
லைவ் போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
மாணவ செல்வங்களையும் நீங்கள் பள்ளிகளிலே சேர்த்தாக வேண்டும்.
அரியமங்கலம் எங்கே இருக்கீங்க? அந்த மண்டபம் வந்துட்டீங்களா?
இந்த பள்ளிகளிலே சேர்க்கின்ற பொழுது கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இந்த மாணவர்கள் உயர்கல்வியை அதிகமாக மிக தலைச்சிறந்த கல்வி நிறுவனங்களில் பெறுவதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்துகிறோம்.
அரியமங்கலம் இறங்கி இங்கே மேலே வந்து பாலம் ஏறிக்கிட்டு வரணும் இந்த பக்கம். மறுபடியும் பஸ்ஸு போன பக்கமே திரும்ப வரணும். கேளுங்க, மண்டபம் பேர் என்ன சார்?
கடந்த
மண்டபம் பேர் சார்?
பிரகாஷ் என்ன உங்க ரெண்டாம் பேர்
காலங்களிலே நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் ஐஐடியிலே சேர்ந்தது
மண்டபம்
ஏ வெறும் ஃப்ளெக்ஸாக இருக்கு பார்க்க சொல்லுங்க.
எவ்வளவு பெரிய எண்ணிக்கையே கிடையாது.
அதெல்லாம்
ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க, வரிசையாக ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
ஐஐடியிலே சேர்ந்ததே கிடையாது.
இங்கேருந்து போனீங்கன்னா திரும்ப அதிலே வாங்க.
என்ஐடியிலே சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணிவிட முடியும்.
அங்கே ஃப்ளெக்ஸ் மண்டபத்தில் வச்சிருக்காங்க, லெஃப்ட் சைடு திரும்ப வரணும் நீங்கள்.
இந்தியாவினுடைய மற்ற
ஆ வாங்க சார், வாங்க.
உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக
ஏன் காட்டூர் போயிட்டு திரும்ப வர்றாரு?
அரியமங்கலம் அரியமங்கலம்
இருக்கின்றது.
இங்கிட்ட ஒரு வழி இருக்கு பாருங்க.
ஆனால் சமீப காலங்களில் கடந்த
அரியமங்கலம்
ம்
மூன்று நான்கு ஆண்டுகளாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய அரசு மேல்நிலைப் பள்ளிகளிலே படித்த மாணவர்கள்
காட்டூர் போயிட்டு ஏன் திரும்ப வர்றாரு? காட்டூர்ல இறங்குனா பக்கம் தானேங்க.
அரியமங்கலம் போயிட்டாராம்.
இன்று இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனங்கள்,
அரியமங்கலம்னா கீழே காட்டூர்.
கீழே கீழே போயிட்டாங்க.
அது ஐஐடியாக இருந்தாலும் சரி, என்ஐடியாக இருந்தாலும் சரி, என்எல்யூவாக இருந்தாலும் சரி, என்ஐஎஃப்டியாக இருந்தாலும் சரி, பல்வேறு நிலைகளிலே அவர்கள் கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒயின் ஷாப் ஏதோ இருக்கு.
அதற்கு பின்னால் நம்மளுடைய அரசு அதற்கான ஆக்கப்பூர்வமான பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கட்டாயமாக உங்களையும் பாராட்டியாக வேண்டும், அரசையும் நாம் இந்த நேரத்திலே பாராட்டியாக வேண்டும். ஆக வரக்கூடிய நாட்கள் இதே அளவிற்கு இருக்குமா என்று சொன்னால் போட்டிகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும்.
அரசு பள்ளிகளில் சேர்வதற்கு கட்டணம் இல்லை, அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அரசு பள்ளியிலே பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனைத்து இலவச நலத்திட்டங்களும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன.
வணக்கம் சார்.
மிகப்பெரிய அளவிற்கு தனியார் பள்ளிகள் கட்டமைப்புகளை ஏற்படுத்தியதற்கு பிறகு அவர்களுடைய எதிர்பார்ப்பு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்துவிடக்கூடாது என்பதுதான்.
மண்டபத்தில் தான் இருக்கீங்க? மண்டபம் தான் இருக்கீங்களா? நானும் மண்டபம் தான் இருக்கேன். இல்லையா?
நாங்கள் சமீபத்திலே தெரிந்து கொண்ட ஒரு விஷயம், பார்த்த விஷயம் என்னவென்று சொன்னால், தனியார் பள்ளிகள் கூட கட்டணம் இல்லாமல்
அங்கே இருக்காங்களா? ஓகே ஓகே ஓகேங்க சார். ஓகே, முன்னாடி வாங்க வாங்க.
யாரு ஜெகனா?
மாணவர்களை சேர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
சார் ஒருத்தர்.
பெற்றோர்களால் எப்பொழுது கட்டணத்தை செலுத்த முடியுமோ அப்பொழுது செலுத்தினால் போதும் என்று சொல்கின்றார்கள்.
என்னாச்சு? இவர் பேசுனாரா ஜெகன்ட்ட?
அதே போலதான் தனியார் பள்ளிகள் கூட
யார், ராஜேந்திர சாரா?
ம்.
பேருந்து கட்டணத்தை கூட நீங்கள் தாமதமாக செலுத்தலாம் என்று
பேசுனாலும் என்னன்னு தெரியல, நான் திரும்ப கேட்கல.
திரும்ப ஒன்றும் நான் டார்ச்சர் இல்லைல்ல?
சொல்கின்றார்கள். ஆக மிகப்பெரிய ஒரு காம்படிஷன்
ஒன்றும் டார்ச்சர் ஒன்றும் இல்லை. பேசாம மறுநாள் கொஞ்சம்
முத்துக்குமார் பேசிட்டார்.
இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது.
மாற்றம் வந்துச்சு.
முத்துக்குமார் பேசிட்டார்.
ஆ, முத்துக்குமார் பேசிட்டான்னு நினைக்கிறேன்.
இவைகளை தாண்டி, இவைகளை மீறி நாம் கட்டாயமாக
முத்துக்குமார் பேசிட்டார்.
பேசியிருப்பார், முத்துக்குமார் பேசியிருப்பாரு.
கல்வி பணியை இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய
ஏன்னா ரவி சார் பேசியிருப்பாரு.
முத்துக்குமார் தான் பேசிட்டார்.
ஏழை பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்கு
பேசியிருப்பாரு.
பேசுவாங்க.
கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் சேர்ப்பது, சேர்த்த மாணவர்களை தக்க வைப்பது,
அவர் கொஞ்சம் கரெக்டாக பேசுகிறாரு முத்துக்குமார் சார்.
முத்துக்குமாருக்கு கொஞ்சம் கட்டுப்படுவார்.
இந்த மாணவர்களுக்கு தரமான கல்வியை
ஜெகன் கட்டுப்படுவார்.
ஆ ஆ ஆ
வழங்குவது, இவைகள் மிக மிக அவசியம் என்று நான் கருதுகின்றேன்.
முத்துக்குமார் கரெக்டாக பேசுவார்.
ஒரு இந்த விளையாட்டு சார்ந்த ஒரு விஷயத்தை நான் உங்களோடு சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
அப்புறம் வந்து சொல்லிட்டெல்லாம் போனார்.
நம்ம பல நேரங்களில் ஆசிரியர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஹையர் செகண்டரி முடிச்சுட்டு ஹையர் செகண்டரி முடிச்சுட்டு இந்த மாணவர்களை வந்து ஒரு காலத்துல வந்து இந்த டீச்சர் ட்ரைனிங்க்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருந்துச்சு இல்லைங்களா? இப்ப நீங்க பாக்குறீங்களா அந்த மாதிரி டிமாண்டு? இப்பெல்லாம் டிமாண்ட் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்ச ப்ரொஃபசர்ஸ் இப்ப கல்லூரி கனவுகள்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? கல்லூரி கனவுகள் வந்ததற்கு பிறகு நம்ம மாணவர்கள் கல்லூரிகளுக்கு அழைக்கின்றோம். கல்லூரிகளில் சேர்வதற்கு முன்னதாகவே நம்ம என்ன செய்யறோம்? கல்லூ கல்லூரியினுடைய வளாகங்களுக்கு நாம் அழைத்து செல்கின்றோம். நமக்கு தெரிந்த வகையில் நம்ம என்ன நினைக்கிறோம்? மாணவர்கள் பொறியியல் படிப்பை சேர்த்து படிப்பது ஒரு பெரிய உயர்வான ஒரு சாதனையாக நாம் நினைக்கின்றோம். அப்படித்தானே? ஒரு நல்ல இன்ஜினியரிங் காலேஜ், அது அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கலாம், அல்லது பிஎஸ்சியா இருக்கலாம், அல்லது என்ஐடியா இருக்கலாம், இதுல சேர்ந்துட்டாவே நம்ம பெருசா தானே நம்ம நினைக்கிறோம். அல்லது மருத்துவம் தான் உங்களுடைய கனவு அல்லது கற்பனையாக இருக்கின்றது என்று சொன்னால் மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் சேர்வது ஒரு பெரிய சாதனையாக, ஒரு அளவீடாக நாம் பார்க்கின்றோம்.
கேப்பு இல்லை, கேப்பு வருது.
இது மட்டும்தான் படிப்பா?
ஏன் போ போ.
உலகத்துல வேற எதுவுமே படிப்பே இல்லையா? அல்லது மற்ற படிப்புகள் படித்தவர்கள் எல்லாமே சாதனைகளுக்குரிய அப்படின்னு நீங்க
அதெல்லாம்
அடுத்து ஒரு ஆள் வராரு.
பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிறது மாய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்கின்ற எண்ணிக்கை இல்லை.
விடாதீங்க விடாதீங்க.
இந்த நாட் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சிறப்பே என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய மனித வளம் தான். இந்த உலகத்திலே அதிகமான மக்கள் தொகையை பெற்றுள்ள ஒரு நாடாக நம்மளுடைய நாட்டை நாம் பார்க்கின்றோம்.
ஆ வந்துட்டீங்களா?
நான் சொல்றது சரிங்களா இல்லையா?
அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயே இருக்கு பாருங்க. போர்டு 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 வச்சிருப்பாங்க பாருங்க.
நம்ம இதற்கு முன்னால வந்து சைனா தான் உலகத்துல பெரிய நாடுன்னு நம்ம சொன்னோம்.
மேம்பாலம் ஏற வேணாம் சார், கீழே இருக்கு இந்த பக்கம்.
இப்ப சைனாவே நம்ம பீட் பண்ணிட்டோம்.
ஆமாம், தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா முன்னாடியே, பாலத்துக்கு முன்னாடியே.
டேர்ம்ஸ் ஆஃப் In terms of population, இல்லைங்களா?
Left side left side பாருங்க.
மக்கள் தொகை வாரியாக.
அந்த போர்டெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ம- அது சங்கம் போர்டு வச்சிருக்காங்களா நடுவில்?
ஆனா நான் சமீபத்துல ஒரு
வரல சார் இருக்கீங்க. அது பாலம் தாண்டி போயிட்டீங்க. நடந்து வந்துட்டே இருக்கீங்களா?
ஒரு ஒரு என்னன்னு சொல்றதுன்னா Nine Stories for Brave Girls அப்படின்ற ஒரு புத்தகத்தை பார்த்தேன் நான்.
அதே தானா பாலம் ஏறி இறங்கிட்டீங்களா? பாலத்துக்கு கீழே இருந்தா அந்த பக்கமும் இந்த பக்கம்
அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ், நான் சொல்லக்கூடிய இவர்கள் எல்லாமே உலகத்துடைய தலைச்சிறந்தவர்கள், உலகத்துடைய நம்பர் ஒன் நீங்க எடுத்து அவங்க இந்த துறையில இருக்காங்க.
இந்த பக்கம்னா அப்புறம் அங்க முன்னாடியே இருக்கும் பாருங்க. வந்துட்டே இருக்கு. வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு.
மேத்தமெட்டிஷியன், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பிஎஸ்சி மேத்ஸ் படிக்கலாம், எம்எஸ்சி மேத்ஸ் படிக்கலாம், பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கலாம்,
ஏன் போகிறாங்க எல்லாம்?
சயின்ஸ்ல படிக்கலாம், நல்ல மாடல்ஸ் சொல்றேன் பாருங்க, என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. You can be a cyclist. ஒரு சைக்கிளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி நீங்க உலக அளவுல உங்களால வந்து வெற்றி பெற முடியும். பேலரீனா, பேலரீனான்றது நம்ம இந்த பரதநாட்டியம் மாதிரி மேலை நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு டான்ஸ். நீங்க வந்து you can be a scientist, you can be an aviator, you can be a weightlifter, you can be a inventor, you can be a journalist, you can be a painter, motor car racer, politician, activist, writer, mountaineer, artisan, thrower, fashion designer, poet.
அண்ணே.
You could be a nurse, you could be a computer scientist, you could be a playwright, you could be a fighter, you could be an activist, you could be a war hero, you could be a climatologist, you could be a sailor, astronomer, chef, suffragette, Formula One racer, astronaut. இந்த மாதிரி என்னால் பல விஷயங்களை உங்களிடம் சொல்ல முடியும். நான் இது எதற்காக சொல்லுகின்றேன் என்று சொன்னால், நம்ம வகுப்புல மாணவர்களை சந்திப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை பெற்றுள்ள நாம் இந்த மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை, வசதிகளை நாம் சொல்லுகின்ற பொழுது இவர்களுடைய அடிப்படையான கல்வி என்பது எதை அவர்களுக்கு அடைவதற்கு துணையாக இருக்கின்றது என்று சொன்னால், அவர்களுக்கு தேவையான நம்பிக்கையை நீங்கள் வழங்குகின்ற பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு துணையாக இருக்கின்றது. ஆக ஆசிரியர்களாக பணியிலே சேர்ந்திருப்பதே மிகப்பெரிய வாய்ப்பாக நான் கருதுகின்றேன். நாம் பணியில் சேர்கின்ற பொழுது அல்லது நீங்கள் பணியில் சேர்கின்ற பொழுது சேர்ந்த மாணவர்களுடைய கனவு வேறு, கற்பனை வேறு, அவர்களுடைய சவால்கள் வேறு. ஆனால் இன்றைய தேதியில் தங்களுடைய படிப்பை ஆரம்பித்துள்ள இந்த மாணவ செல்வங்களுடைய தேவைகள் வேறு, இவர்களுடைய சவால்கள் வேறு, இவர்கள் வாழக்கூடிய உலகம் வேறுவாக இருக்கின்றது. இவைகளுக்கெல்லாம் நாம் நம்மை தயார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய மாணவர்களை தயார் செய்ய வேண்டும். ஆக அந்த வகையிலே உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நீங்கள் பல வகைகளை சிறப்பாக பயன்படுத்தி எதிர்கால மாணவ செல்வங்களை உருவாக்குவதற்கு நீங்கள் பயன்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த துறையில் பல காலம் பணியாற்றி பணி நிறைவை பெற்றுள்ள ஆசிரியர் பெருமக்கள் உங்களை பாராட்டுகின்றேன். துறையின் சார்பிலே நல்லாசிரியர் பெற்ற ஆசிரியர்களாக உங்களை நான் பாராட்டுகின்றேன். இவர்களை தாண்டி இங்கே அமர்ந்துள்ள மாணவ செல்வங்கள் இப்பொழுதெல்லாம் முதல் முறையாக போட்டித் தேர்வுகள் என்ன என்கின்ற நிலையிலே பல லட்சம் மாணவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை இந்த மாணவ செல்வங்கள் இங்கே போட்டித் தேர்வுகள் மூலமாக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள்.
சார் அந்த இதை சேரணும். கேப்பில் விட்டுணும்.
அந்த தேர்விலே வெற்றி பெற்ற, பொதுத் தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்ற, நூறு சதவீத மதிப்பெண் வாங்கிய ஆசிரியர்களாக உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த வகையில் இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும்
இதில் தாங்க கோளாறு, இதில் தான் பிரச்சனை, இதில் தான் பிரச்சனை,
புரியல.
பாராட்டுவதற்கான ஒரு வாய்ப்பையும் பெற்றதற்காக
இதில் தான் பிரச்சனை.
அதான் சொல்றாங்களா, மாநில தலைவர் சொல்லிட்டு தானே இருக்காரு.
நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறந்ததொரு வாழ்த்துரையும் நமது வாழ்க்கைக்கு ஏற்றவாறு அறிவுரையும் வழங்கிய ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் திருச்சி மாவட்டம் சார்பாக மனமுவந்த நன்றியை சிறந்தாழ்த்தி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய துணைக்கண்டத்திலேயே ஈடு இணையற்ற கல்வியையும் கல்வி நிறுவன கட்டமைப்பையும் ஒரு சேர உலகிற்கு சவால் விடும் அளவிற்கு இன்று வளர்த்துள்ள தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறையினுடைய பாதையை செப்பனிட்டு அத்துறையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறையினுடைய இயக்குனர் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைத்து மகிழ்கின்றேன்.
அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு. அமைச்சர் இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க. முறைப்படி அமைச்சர் வந்ததற்கு பிறகு ஒரு சில மணித்துளிகள் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனரும் இயக்குனர் அவர்களும் தொடக்க கல்வித்துறை இயக்குனர் அவர்களும் நம்ம கிட்ட பேசுவாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் பேசுவாங்க, விருதுகள் வழங்குவாங்க. அமைச்சர் வரும்போது நல்ல பலத்த கைத்தட்டலோடு எழுந்து நின்று அவரை ரிசீவ் பண்ணோம். அமைச்சர் பேசும்போது அவர் கூட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணோம். உங்களோட டார்கெட் என்னது? சத்தம் கேட்கலையே. ஆ? சும்மா கிடைத்து விடல.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான். ஆ இல்லையா? சரி, வரலாம். தலைவர் பத்து நிமிஷத்துல வரப்போறாரு. ஃபங்க்ஷன் சொல்லிட்டே நடக்கும்.
மினிஸ்டர் வராருயா. நீ வரப்பா இது ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டோ நம்மளை பார்த்து எடுக்கிறாங்க.